அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். அல்லாஹ்வின் பெரும் கிருபையால் நாம் பல பயான்களை பார்த்திருக்கின்றோம். தீனுடைய விஷயங்களை நிறைய கேட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். நாம் தீனுடைய விஷயங்களை சரியான முறையில் படித்து அதன்படி நடந்து நம்மை வழிகேட்டிலிருந்தும் ஷைத்தானின் பாதையிலிருந்தும் பாதுகாத்து நன்மையில் நிலைத்திருக்க செய்யக்கூடிய இரண்டு விஷயங்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இரண்டு விஷயங்களை நான் விட்டுச் செல்கின்றேன், அவற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அப்பொழுது காலமெல்லாம் வழி தவற மாட்டீர்கள். ஒன்று குர்ஆன், இரண்டாவது அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழக்கூடிய சுன்னத்தான வழிமுறை. உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅத்தா இமாம் மாலிக் 1395வது ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. ஆகவே நாம் பயான்களின் மூலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை தெரிந்து கொண்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றி நடந்து நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் திருக்குர்ஆன் ஒரு அறிமுகம் என்ற தலைப்பில் முதல் பகுதியாக இறைவன், உலகம் மற்றும் இறை தூதர்களுடைய வருகை, இறை வேதங்களின் அவசியம், அருளப்பட்ட வரலாறு, பதியப்பெற்ற வரலாறு, இறுதி வேதம் போன்ற தலைப்புகளில் பல விஷயங்களை பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய இரண்டாவது பகுதியாக தொகுக்கப்பெற்ற வரலாறு மற்றும் பிரதிகள் எடுக்கப்பெற்ற வரலாறு, அடையாள குறியீடுகள், புள்ளி குறியீடுகள், அசைவு குறியீடுகள், அச்சிடப்பட்ட வரலாறு, குர்ஆனுடைய கூறுகள், ஆயத்து, சூரா, வசனங்கள் இதை பற்றிய விபரங்கள், மக்கி மதனி என்றால் என்ன என்பதை போன்ற விரிவான விளக்கங்களையும், மன்சில், ஜுஸ்உ, ருக்கு எண்ணிக்கை குறிப்புகள் போன்ற குர்ஆனின் சம்பந்தப்பட்ட சில விளக்கங்களையும் பார்க்கலாம். முழுமையாகவும் கவனமாகவும் கேட்டு பயனடையுங்கள். குர்ஆனை பற்றிய ஒவ்வொரு விவரங்களும் முஸ்லிம்களாகிய நாம் அனைவரும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பயானை பொறுமையோடும் முழுமையாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். முதலாவதாக தொகுக்க பெற்ற வரலாறு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அன்றைய எழுத்தாளர்களால் பதியப்பெற்றது திருக்குர்ஆன். ஒரே சமயத்தில் முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு வசதியாக இன்று இருப்பதைப் போல முழு நூல் வடிவில் அமைந்திருக்கவில்லை. பல்வேறு பொருட்களில் எழுதி வைக்கப்பட்டு பல பகுதிகளாக பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்தன. எனவே யாரிடம் எந்த அளவில் திருக்குர்ஆனுடைய வசனங்கள் இருந்தன என்பதை தேடி கண்டுபிடித்து மிக விழிப்போடு அவற்றை ஆராய்ந்து வசனங்கள் எதுவும் தவறிவிடாமல் ஒரே நூலாக தொகுக்கக்கூடிய முக்கியமான பணி முதலாவது கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அதிகாரபூர்வமாக மேற்கொள்ளப்பட்டது. சுப்ஹானல்லாஹ்.
திருக்குர்ஆனுடைய வசனங்களை தொகுக்க வேண்டும் என்ற யோசனையை கலீஃபாவிடம் முதன் முதலாக தெரிவித்தவர் நபித்தோழர் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு நடந்த யமாமா என்ற போரில் உயிர் நீத்த முஸ்லிம்களில் திருக்குர்ஆனை மனனம் செய்திருந்த நபித்தோழர்களும் இருந்தார்கள். அவர்களுடைய மறைவால் ஏற்பட்டுவிட்ட பேரிழப்பை உணர்ந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பல முறை சந்தித்து மேற்கண்ட யோசனையை வெளியிட்டார்கள். போரில் ஏராளமான ஹாஃபில்கள் இறந்துவிட்டதால் திருக்குர்ஆனையே இழந்துவிடக்கூடிய அபாயம் இருந்ததை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். எஞ்சி இருந்த ஹாஃபில்களை கொண்டும் எழுத்து உருவில் பலரிடம் இருந்த வந்த வசனங்களை கொண்டும் திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஒன்று திரட்டி ஒரே நூல் உருவில் பாதுகாக்கப்பட வேண்டியது ஆட்சி தலைவரான கலீஃபாவுடைய கடமையாகும் என்பதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலியுறுத்தினார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கொள்ளாத ஒரு நடவடிக்கையை நாம் எப்படி மேற்கொள்ள முடியும் என்று கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறிது தயங்கினார்கள். மீண்டும் மீண்டும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலியுறுத்தியதன் பிறகு அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்ட கலீஃபா இறுதியில் அதற்கு ஒப்புக்கொண்டார்கள். இந்த பணி சீராக நடைபெறுவதற்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளையும் கலீஃபா செய்தார்கள். அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளைப்படி திருக்குர்ஆனுடைய வசனங்களை எழுதி வந்த ஸைத் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் திருக்குர்ஆனை ஒன்று சேர்க்கும் பணி ஒப்படைக்கப்பட்டது. திருக்குர்ஆனை மனனம் செய்திருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த பணியில் உதவி செய்தார்கள். சுப்ஹானல்லாஹ். திருக்குர்ஆனுடைய வசனங்கள் மனனம் செய்திருந்த நபி தோழர்கள் தம்மை வந்து சந்திக்குமாறும் திருக்குர்ஆனுடைய வசனங்களை எழுதி வைத்திருந்தவர்கள் அவற்றை தம்மிடம் கொண்டு வந்து சேர்க்குமாறும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்தார்கள். அன்னலாருடைய நேரடி பார்வையில் தாம் எழுதி வைத்திருந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை மற்றவர்கள் கொண்டு வந்து சுவடிகளுடன் ஒத்துப்பார்த்து அனைத்தையும் ஒன்று போல இருக்கின்றனவா என்பதை ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு உறுதி செய்து கொண்டார்கள். நபித்தோழர்கள் எழுத்துருவில் கொண்டு வந்து சமர்ப்பித்த வசனங்கள் யாவும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வெளியிடப்பெற்று அப்படியே பதிவு செய்யப்பட்டவைகள்தான் என்பதை நம்பகமான இரண்டு சாட்சிகளை கொண்டு உறுதிப்படுத்தி கொண்ட பிறகு அவற்றை ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டார்கள். தமக்கு உதவியாகிய பணியாற்றிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தை கேட்டு பெறுவதிலும் அன்னார் குறை வைக்கவில்லை. இவ்வாறு பல கோணங்களில் ஆய்ந்து தெளிந்த பிறகு ஸைத் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தொகுப்பில் இறை வசனங்களை பதிவு செய்தார்கள்.
இப்படி மிக நுணுக்கமாக ஆராய்ந்து திருக்குர்ஆனுடைய எந்த பகுதியையும் விடுபட்டு போகாதவாறு ஒன்றிணைக்கப்பட்டு திருக்குர்ஆன் முழு நூல் வடிவம் பெற்றது. சுப்ஹானல்லாஹ். இந்த நூல் உருவிலான திருக்குர்ஆனுடைய பிரதி கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வசம் பாதுகாப்பாக இருந்து வந்தது. அன்னாருடைய மறைவுக்கு பின்னர் ஆட்சி பொறுப்பேற்ற உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த பிறகு அன்னாருடைய மகளாரும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியாருமான அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் அந்த பிரதி பாதுகாப்பாக இருந்து வந்தது. சுப்ஹானல்லாஹ். பிரதிகள் எடுக்கப் பெற்ற வரலாறு. அதுவரை அரபு நாடுகள் அனைத்திலும் பரவியிருந்த புனித இஸ்லாம் மூன்றாவது கலீஃபா உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அரபு தீபகற்பத்தை கடந்து ரோமானிய மற்றும் ஈரானிய ஆட்சி பகுதிகளையும் ஆட்கொண்டது. முஸ்லிம் வணிகர்கள், தளபதிகள் ஆகியோருடைய அரிய சேவையின் காரணத்தினால் அங்கெல்லாம் இஸ்லாம் தீவிரமாக பரவியிருந்தது. அரபி மொழி பேசாத மக்கள் வாழ்ந்த அந்த பகுதிகளுக்கு அதுவரை எழுத்து வடிவிலான திருக்குர்ஆன் பிரதிகள் அனுப்பப்பட்டிருக்கவில்லை. அப்பகுதி வாழ் முஸ்லிம்கள் வாய்மொழியாகவும் அவரவரிடமிருந்து ஏடுகளின் மூலமாகவுமே திருக்குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு தெரிந்து வந்தார்கள். இருப்பினும் அரபி மொழிக்கு அந்நியர்களான அவர்களுக்கு திருக்குர்ஆனுடைய வசனங்களை உரிய முறையில் உச்சரிப்பது எளிதாக இருக்கவில்லை. தம்மால் இயன்றவரை வசனங்களை படிக்க அவர்கள் முயன்ற வேளையில் அவர்களுக்கிடையே உச்சரிப்பில் பலத்த கருத்து வேறுபாடு தோன்றியது. ஒருவர் ஓதுவதை மற்றவர்கள் கேட்டு அது திருக்குர்ஆன் வசனமே அல்ல என்று மறுக்கும் அளவிற்கு வேறுபாடு உச்சக்கட்டத்தை அடைந்தது. அதுவன்றி அரபு நாடுகளிலேயே அரபு மொழி உச்சரிப்பு பலதரப்பட்டதாக இருந்தது. ஆதலால் ஒவ்வொருவரும் தமது பிரதேச வழக்கின்படி எழுதி வைத்திருந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களையே உச்சரித்து வந்தார்கள். இந்த வேறுபாடுகள் அனைத்தையும் களைந்து அனைத்துலக முஸ்லிம்களும் ஒரே விதமாக திருக்குர்ஆன் வசனங்களை படிக்க வழிகாண வேண்டியதாயிற்று. எனவே ஒரே விதமான உச்சரிப்பிற்குரிய அமைப்பினுடைய முழு குர்ஆனுடைய பல்வேறு பிரதிகளை தயாரிக்கும் பணியில் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஈடுபட்டார்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் அன்னை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் இருந்து வந்த ஒரு குர்ஆனுடைய முதல் பிரதியை கேட்டு பெற்று அதனை அடிப்படையாக வைத்தே பிரதி எடுக்கும் பணி நடந்தது. Zaid bin Thabit, Abdullah bin Zubair, Saeed bin As, Abdul Rahman bin Khalid ஆகிய நால்வர் கொண்ட குழுவிடம் இந்த பணி ஒப்படைக்கப்பட்டது. இவர்களில் ஜெயித் பின் தாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூல பிரதியை தொகுக்கும் பணியிலும் முக்கிய பங்கு வகித்தவர் ஆவார். மேலும் இவர் மதினா வாசி ஆவார்கள். மற்ற 3 பேரும் மக்காவாசிகள்.
குறைஷி குலத்தினர்கள் ஆவார்கள். குறைஷியருடைய உச்சரிப்பிலேயே திருக்குர்ஆன் இறங்க பெற்ற காரணத்தினால் குறைஷியருடைய உச்சரிப்பிலேயே எழுதுமாறும் இந்த குழுவிடம் கலீஃபா கேட்டுக்கொண்டார். திருக்குர்ஆனுடைய வசனங்க உச்சரிப்புகளுக்கு ஏற்ப எழுத்து வடிவம் கொடுப்பதே இந்த குழுவினுடைய பணியாக இருந்தது. இந்த கலையில் கைதேர்ந்த நிபுணர்களாக இந்த நால்வரும் இருந்தார்கள். இந்த பணி சிறப்பாக நடைபெற்று மொத்தம் 7 பிரதிகள் எடுக்கப்பெற்றன. அவற்றில் ஒன்றை மதினாவில் ஆதாரபூர்வமாக பிரதியாக தம்மிடம் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். எஞ்சிய பிரதிகள் திரு Mecca, Sham, Syria, Yemen, Bahrain, Basra, Iraq முதலான இஸ்லாமிய பெருநகர்களுக்கு ஒவ்வொன்று வீதம் அனுப்பி வைக்கப்பட்டன. நூல் ஃபத்ஹுல் பாரி, பாகம் 9, பக்கம் 17. இந்த பிரதிகளில் உள்ள பிரகாரமே முஸ்லிம்கள் அனைவரும் திருக்குர்ஆனை ஓத வேண்டும் என்று கலீஃபா உத்தரவிட்டார்கள். அரபு நாடுகளில் அரபு மொழி உச்சரிப்பில் வித்தியாசம் இருந்தாலும் திருக்குர்ஆனை பொறுத்தவரை அனைத்து நாட்டவர்களும் ஒரே உச்சரிப்பில் ஓதக்கூடிய வழக்கு இந்த சீரிய ஏற்பாட்டினால் அமலுக்கு வந்தது. இன்று வரை கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் அமைக்கப்பெற்ற அதே உச்சரிப்பு முறையே நீடிக்கின்றது. ஆக முதல் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் நூல் வடிவில் தொகுக்கப்பெற்ற திருக்குர்ஆன் மூன்றாவதாக கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் வடிவமைக்கப்பெற்று இன்று வரை நீடிக்கின்றது. சுப்ஹானல்லாஹ். அடையாள குறியீடுகள். ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் திருக்குர்ஆன் வடிவமைக்கப்பெற்று நபி தோழர்களுடைய ஒப்புதலை பெற்றது. இந்த அமைப்பிற்கு மாறாக திருக்குர்ஆனுடைய வசனங்களை எழுதுதல் கூடாது என்று நபித்தோழர்கள் ஒரு மனதாக முடிவு செய்தார்கள். எனவே பின்னர் எழுதப்பெற்ற திருக்குர்ஆன் பிரதிகள் அனைத்தும் அதே வடிவமைப்பில் இருந்தன. நபித்தோழர்களும் சஹாபாக்கள் அடுத்த தலைமுறையினர்களும் தாபிஈன்கள் அதே வடிவமைப்பில் இந்த குர்ஆனுடைய பிரதிகளை எழுதி நாடெங்கும் பரவச் செய்தார்கள். இருப்பினும் அதுவரை அரபி எழுத்துகளுக்கு தற்போதைய இருப்பதைப் போல புள்ளிகள் நுக்தா, ஜபர் மேல் உள்ள கோடு, ஜேர் கீழே உள்ள கோடு, பேஷ் மேல் வளைவு கோடு, ஷத் அழுத்தல் குறி, மத்து நீட்டல் குறி முதலான அடையாள குறியீடுகள் இல்லாத நிலையே நீடித்தது. உதாரணமாக பே, தே, தே ஆகிய மூன்று எழுத்துக்களும் ஒரே வரி வடிவம் கொண்ட வகைகளாக இருந்தன. இதனால் அரபி மொழி எழுத்து வல்லுநர்களின் துணையின்றி எழுத்துக்களுடைய இடையிலான வித்தியாசங்களையும் உச்சரிப்பு முறைகளையும் அறிந்து கொள்வது கடினமானதாக இருந்தது. அரபி அல்லாதவர்கள் திருக்குர்ஆனை எளிதில் படித்து தெரிந்து கொள்ள முடியாத நிலை இருந்தது. அரபி மொழியில் ஏற்பட்ட வளர்ச்சியை அடுத்து அடையாள குறியீடுகள் பிற்காலத்தில் உருவாயின. புள்ளி குறியீடுகள். புள்ளி குறியீடு இல்லாமலேயே அரபி எழுத்துக்களை மிக எளிதாக வாசிக்கக்கூடிய ஆற்றல் அன்றைய அரபு மக்களிடம் இயல்பாகவே இருந்தது. பிற நாடுகளுக்கும் இஸ்லாம் பரவியதை அடுத்து அரபிகள் அல்லாதவர்களும் திருக்குர்ஆனை எளிய முறையில் படித்து தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட பொழுது புள்ளி குறியீடு பற்றி சிந்திக்கப்பட்டது. முதன் முதலில் புள்ளி குறியீட்டை நுக்தா உருவாக்கியவர் யார் என்பதை பற்றி ஒருமித்த கருத்து காணப்படவில்லை.
அரபி இலக்கணத்தின் ஆரம்ப சிற்பி என போற்றப்படும் அபுல் அஸ்வத் தவுலி கிபி 605 688 என்ற அறிஞர் இந்த பெரும் பணியை செய்து முடித்தார் என அல் புர்ஹான் என்ற நூலில் காணப்படுகின்றது. பாகம் 1 பக்கம் 250. இந்த பணியை நான்காவது கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆணைக்கிணங்க மேற்கொண்டார்கள் என்று சுப்புல் அஷா என்னும் நூலில் கூறப்பட்டிருக்கின்றது. பக்கம் 155. கலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அன்றைய குபா மாநிலத்தின் ஆளுநர்களாக நியமிக்கப்பட்ட சியாத் பின் அபூ சுபியான் அவர்கள் ஹிஜ்ரி 53இல் இறந்துவிட்டார்கள். அதற்கு முன்பு இந்த பணியை நிறைவு செய்தார்கள் என்று வேறு சிலர் கூறுகின்றார்கள். இந்த தகவலின்படி ஈராக் ஆளுநர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் செய்த ஏற்பாட்டில் ஹசனுல் பசரி, யஹ்யா பின் யாமர், நஸ்ர் இப்னு ஆசிம், லைசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஆகிய அறிஞர்கள் இந்த பணியை செய்து முடித்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நூல் குர்துபி. அசை குறியீடுகள், உயிர் குறியீடுகள். அரபி எழுத்துக்களை எளிதில் படிப்பதற்கு உதவக்கூடிய ஹரக்கத் எனப்படும் அசை குறியீடுகளான ஜபர் ஃபத்ஹ், ஜேர் கஸ்ரு, பேஷ் லம்உ, இகர உயிர்க்குறி, அகர உயிர்க்குறி, உகர உயிர்க்குறி இவைகளை முதலில் உருவாக்கியது யார் என்பதில் கருத்து வேறுபாடு காணப்படுகின்றது. அபுல் அஸ்வத் தவுலி அவர்களே அசை குறியீடுகளை கண்டுபிடித்தார் என்று சிலரும், யஹ்யா பின் யாமர், நஸ்ர் பின் ஆசிம், லைசி ஆகியோர் மூலமாக ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் இதனை செய்து முடித்தார் என்று சிலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். நூல் குருதுபி. அனைத்து தகவல்களையும் அலசி பார்க்கும் பொழுது அபுல் அஸ்வத் தவுலி அவர்கள் இந்த குறியீடுகளை கண்டுபிடித்தார்கள் என்று நம்ப முடிகின்றது. இருப்பினும் அப்பொழுது உருவாக்கப்பட்ட குறியீடுகள் இன்று வழக்கிலுள்ள அசை குறியீடுகளைப் போல மிக துல்லியமாக அமைந்திருக்கவில்லை. மாறாக ஜபருக்கு எழுத்துக்கு மேலே ஒரு புள்ளியும், ஜேருக்கு எழுத்துக்கு கீழே ஒரு புள்ளியும், பேஷுக்கு எழுத்துக்கு முன் ஒரு புள்ளியும், இதை போல இரட்டை குறியீடுக்கு தன்வின் 2 புள்ளிகளும் இடப்பட்டன. பின்னர் அரபி இலக்கிய மேதையும் அரபி யாப்பிலக்கணத்தை உருவாக்கியவருமான ஹலீல் பின் அஹ்மத் அஸ்தி அவர்கள் ஹம்சா என்னும் எழுத்துக்கு சத்து என்னும் அழுத்தல் குறிக்கும் அடையாள குறியீடுகளை அமைத்தார்கள். ஆயினும் எழுத்துகளுக்குரிய புள்ளிகளுக்கும் அசை குறியீடுகளுக்குமான புள்ளிகளுக்கும் இடையே வித்தியாசம் காண முடியாமல் குழப்பம் நீடித்தது. இதை போக்கவே ஒரே எழுத்து புள்ளிகளையும் ஒரே நேரத்தில் புள்ளிகளையும் அசை குறியீடுகளையும் தனித்தனியே உருவாக்குமாறு யஹ்யா பின் யாமர், நஸ்ர் பின் ஆசிம், லைசி ஆகியோரிடம் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் கேட்டுக்கொண்டார். அதன் பேரில் அசை குறியீடுகளுக்கான புள்ளிகளுக்கு பதில் இப்போதுள்ள ஹரக்கத் அமைப்பு முறை கண்டுபிடிக்கப்பட்டது. ஜபர், ஜேர், பேஷ், ஷத்து, மத்து, நுக்தா, தன்வீன் இவற்றை கண்டுபிடிக்கப்பட்டது. அச்சிடப்பட்ட வரலாறு.
புத்தக பிரதி எடுக்கும் கலை மக்கள் மத்தியில் பரவத் தொடங்கிய பொழுது இதர நூல்களை விட திருக்குர்ஆனுடைய நூலை பிரதி எடுப்பதையே முஸ்லிம்கள் புனிதமாகவும் பெருமையாகவும் கருதி வந்தார்கள். திருக்குர்ஆனை எழுதுவதிலும் கண்ணை கவரும் வண்ணம் அதனை அழகுபடுத்துவதிலும் ஆர்வம் காட்டிய முஸ்லிம்கள் அதை ஒரு கலையாகவே போற்றி வளர்த்தார்கள். அரபி மொழி அச்சில் ஏற்றப்பட்டது வரை இந்த நிலை நீடித்தது. அப்போதெல்லாம் திருக்குர்ஆனை படித்து தெரிந்து கொள்ளவும் மனனம் செய்யவும் அரபி மொழி எழுத்தர்களுடைய சேவை மிக தேவையாக இருந்தது. அச்சக தொழில் அறிமுகமான பிறகு ஹிஜ்ரி 113ஆம் ஆண்டில் மேற்கு ஜெர்மனியில் உள்ள ஹாம்பர்க் நகரில் முதன் முதலாக திருக்குர்ஆன் அச்சிடப்பெற்றது. அங்கு அச்சான திருக்குர்ஆனுடைய பிரதிகளில் ஒன்று எகிப்து அரசு நூலகத்தில் இன்றும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் கீழை நாடுகளில் திருக்குர்ஆன் பிரதிகள் அச்சிடப்பட்டன. இருப்பினும் அவற்றில் எழுத்து பிழைகள் மலிந்து காணப்பட்டதால் முஸ்லிம் உலகம் அவற்றை அங்கீகரிக்கவில்லை. பிறகு முஸ்லிம்களால் ஆரம்பமாக திருக்குர்ஆன் அச்சடிக்கப்பட்டது ருசியாவில்தான். அங்கு பீட்டர்ஸ்பர்க் என்னும் நகரில் கிபி 1787வது ஆண்டில் மௌலா உஸ்மான் என்ற முஸ்லிம் பிரமுகரால் பிழையின்றி திருக்குர்ஆன் அச்சிடப்பெற்று முஸ்லிம் மக்களுடைய ஒப்புதலை பெற்றது. ஈரானில் உள்ள காஷான் நகரிலும் திருக்குர்ஆன் பிரதிகள் அச்சு ஆயின. கிபி 1828ஆம் ஆண்டில் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் திருக்குர்ஆன் கல் மீது பதியப்பெற்றது. அதிலிருந்து பிரதிகள் எடுக்கப்பெற்று அவை உலகம் முழுவதும் பரவலாயிற்று. சுப்ஹானல்லாஹ். திருக்குர்ஆனுடைய கூறுகள். திருக்குர்ஆனை படித்து தெரிந்து கொள்வதற்கு வசதியாக குர்ஆனின் கூறுகள் பற்றி விவரித்து கூறப்பட்டுள்ளது. திருக்குர்ஆன் அருளப்பெற்ற காலத்திலும் அதற்கு பின்னரும் பல்வேறு வசதிகளை கருத்தில் கொண்டு திருக்குர்ஆனுடைய வசனங்கள் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. அவற்றில் ஆயத்து, சூரா, மக்கி, மதனி, மன்சில், ஜுஸ்உ, ருக்குஉ ஆகிய கூறுகள் பற்றி இங்கே விளக்கமளிக்கப்படுகிறது. முதலாவதாக ஆயத்து, சூரா, வசனம், அத்தியாயம். ஆயத்து என்றால் வசனங்கள், சூரா என்றால் அத்தியாயங்கள். குர்ஆனில் 114 அத்தியாயங்கள், அதாவது சூறாக்கள் உள்ளன. 6666 வசனங்களையும், அதாவது ஆயத்துக்களையும் கொண்டது. சிலர் ஒரே வசனத்தை 2-3 வசனங்களாக கணிப்பதாலும், சிலர் 2-3 வசனங்களையும் சேர்த்து ஒரே வசனமாக கணிப்பதாலும் வசனங்களுடைய எண்ணிக்கையில் கருத்து வேறுபாடு காணப்படுகின்றது. இந்த வேறுபாடு எண்ணிக்கை தொடர்பானதை தவிர சிலர் சில வசனங்களை கூட்டியும் சிலர் சில வசனங்களை குறைத்தும் கூறுகிறார்கள் என்பது இதன் பொருள் அல்ல. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பை அடிப்படையாக கொண்டே வசனங்களுடைய எண்ணிக்கை 6666 என்று பிரபலம் அடைந்து உள்ளது. இருப்பினும் குபா நகர அறிஞர்களுடைய கணக்குப்படி வசனங்களுடைய எண்ணிக்கை 6236 ஆகும். இந்தியாவில் அச்சிடப்பெற்றுள்ள திருக்குர்ஆனுடைய பிரதிகளில் பெரும்பாலும் இந்த எண்ணிக்கைப்படியே 6236 வசனங்களை அடையாளம் இடப்பட்டுள்ளது.
திருக்குர்ஆனுடைய அத்தியாயங்கள் 114 என்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. இப்போதுள்ள அத்தியாயங்கள் மற்றும் வசனங்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே தீர்மானிக்கப்பட்டு விட்டதை போன்றே அத்தியாயங்களுடைய பெயர்களும் வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயிலாக அறிவிக்கப்பட்டவைகள் ஆகும். திருக்குர்ஆனுடைய அத்தியாயங்களுக்கு சூட்டப்பெற்றுள்ள பெயர்கள் தனித்தன்மையுடையவைகள் ஆகும். தற்போதுள்ள கட்டுரைகளின் தலைப்புகளைப் போன்றோ அல்லது புத்தகங்களின் பெயர்களைப் போன்றோ திருக்குர்ஆனுடைய அத்தியாயங்களுடைய பெயர்களை கணித்துவிடக் கூடாது. ஏனென்றால் கட்டுரையின் தலைப்பில் கூறப்படுகின்ற பொருளை பற்றி கட்டுரை முழுவதிலும் விவாதிக்கப்படும். நூல்களின் பெயர்களும் அவ்வாறுதான். ஆனால் திருக்குர்ஆனுடைய ஒரு அத்தியாயத்தில் பலதரப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் இயம்புவான். அவற்றில் முக்கியமானதொரு பொருளின் பெயர் அத்தியாயத்திற்கு சூட்டப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டாக அல் பக்கரா பசு அத்தியாயத்தில் ஆரம்பம் முதல் கடைசி வரை பசுவை பற்றியே பேசப்படுவதில்லை. அதில் கூறப்படுகின்ற பல்வேறு பொருட்களில் இஸ்ராவேலர்கள் அறுத்து பலியிட்ட அபூர்வமான பசுவின் நிகழ்ச்சியும் ஒன்றாகும். இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் அளித்து அந்த அத்தியாயத்திற்கே அல் பக்கரா பசு என்று பெயரிடப்பட்டுள்ளது. அடுத்து மக்கி மதனி. திருக்குர்ஆன் தொடர்ந்து அருளப்பெற்ற காலங்களில் மக்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பல வசனங்கள் அருளப்பெற்றன. மக்கள் எழுப்பிய வினாக்களுக்கு விடை கூறும் வகையிலும் அநேக வசனங்கள் இறங்கின. எனவே திருக்குர்ஆனுடைய வசனங்களில் எது எப்போது எந்த சூழ்நிலையில் அருளப்பெற்றது என்பதை தெரிந்து கொள்வது வசனங்களுடைய சரியான நோக்கத்தை கணித்து ஆய்வு செய்ய பெரிதும் உதவும் என்பது தெளிவு. திருக்குர்ஆன் அருளப்பெற்ற பின்னணியை கருத்தில் கொண்டு அதன் அத்தியாயங்களையும் வசனங்களையும் மக்கி மக்காவில் அருளப்பெற்றவை என்றும் மதனி மதினாவில் அருளப்பெற்றவை என்றும் இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் ஆக்கப்படுவதற்கு பிறகு 13 ஆண்டுகள் திரு மக்கா நகரத்திலும் 10 ஆண்டுகள் மதினா நகரத்திலும் வாழ்ந்தார்கள். பிறந்தகமான திரு மக்காவை திறந்து தொலைவில் இந்த மதினாவிற்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடிபெயர்ந்ததை ஹிஸ்ரத் என்று அழைப்பார்கள். ஹிஸ்ரத்திற்கு முன்பு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டுகால மக்காவுடைய வாழ்க்கையில் அருளப்பெற்ற அத்தியாயங்கள் மற்றும் வசனங்களுக்கு மக்கியா என்றும், ஹிஸ்ரத்துக்கு பின்பு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டு கால மதினா வாழ்க்கையில் அருளப்பெற்ற வசனங்களுக்கு மதனியா என்றும் சொல்லப்படும். எனவே ஹிஸ்ரத்துக்கு பின் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரு மக்கா வந்திருந்த வேளையில் அருளப்பெற்ற வசனங்களுக்கும் மதனியா என்றே கணக்கிடப்படும். மக்கி அத்தியாயங்கள் 86, மதனி அத்தியாயங்கள் 28 ஆகும். இவற்றில் சில அத்தியாயங்கள் முழுமையாக மக்கியாகவும் இன்னும் சில முழுமையாக மதனியாகவும் உள்ளன. மக்கி அத்தியாயங்களில் மதனி வசனங்களும் மதனி அத்தியாயங்களில் மக்கி வசனங்களும் கலந்த நிலையில் பல அத்தியாயங்களும் உண்டு. கருத்து இணக்கத்தை கருதி அவ்வாறு இணக்குமாறு அல்லாஹு தஆலா கட்டளையிட்டதற்கிணங்க அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்விதம் இணைக்கும்படி கூறினார்கள்.
அரபு மொழி வல்லுநர்களையே அயர வைக்கும் சொற்செளிமை, வசனக்கோவை, பொருட்செறிவு ஆகியன மக்கி வசனங்களில் நிறைந்திருக்கும். அன்று மக்காவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் சிலை வழிபாடு செய்தவர்கள் மிகுந்திருந்தார்கள். எனவே அவர்களுக்கு உண்மையை உணர்த்தி சிந்தனையை தூண்டும் வகையில் அல்லாஹுடைய நம்பிக்கை, ஏகத்துவம், மறுமை பற்றிய சிந்தனை முதலான கொள்கை சம்பந்தப்பட்ட விளக்கங்களும், முந்தைய சமுதாய மக்கள் அல்லாஹ்விற்கு விரோதமாக நடந்த வேளைகளில் அவர்கள் சந்தித்த நேர்ந்த சோதனைகள் பற்றிய செய்திகளும் மக்கி வசனங்களில் காணப்படும். மதனி வசனங்களில் எளிய நடையும் எழிலார்ந்த சொல் அடுக்குகளும் காண கிடைக்கும். மதினாவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் முந்தைய வேதக்காரர்கள் நிறைந்திருந்தார்கள். அவர்கள் தங்களது வேதத்தின் தனித்தன்மையை சிதைத்து சிதைந்த வேதமே இறைவேதமாகும் என நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கு உண்மையை உணர்த்தி அறிவுரை பகரும் வகையில் முன் சென்ற இறை தூதர்கள் பற்றியும் அவர்களது சமூக மக்களுக்கு இறை ஈந்த செல்வங்கள் பற்றியும் எடுத்துரைக்கும் செய்திகள் மதனி வசனங்களில் விரவியிருக்கும். அத்தோடு மார்க்க நடைமுறை சட்டங்கள், ஆட்சி மற்றும் யுத்தம் தொடர்பான சட்டங்கள் முதலியன மதனி வசனங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. சுப்ஹானல்லாஹ். அடுத்து மன்சில். திருக்குர்ஆனை பக்தி சிரத்தையோடு ஓதுவது நன்மை தரும் ஒரு வழிபாடாகும். இதனால் நபித்தோழர்களும் அவர்களை நேரில் கண்ட முஸ்லிம்களான தாபியீன்களும் திருக்குர்ஆனை ஓதுவதில் அதிக ஆர்வம் காட்டி வந்தார்கள். 7 நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை ஓத முடிக்கக்கூடிய வழக்கம் அவர்களிடம் இருந்தது. இதற்கு வசதியாக திருக்குர்ஆனை 7 சம பகுதிகளாக பிரித்து கொண்டார்கள். இதில் ஒரு பகுதிக்கு மன்சில் என்ற ஹிஸ்பு என்று பெயர். ஆகவே திருக்குர்ஆனில் 7 மன்சில்கள் அல்லது ஹிஸ்புகள் உள்ளன. அடுத்து ஜுஸ்உ, அதாவது பாகம். இதை போல சிறுவர்களுக்கு திருக்குர்ஆனை கற்பிப்பதற்கு வசதியாக திருக்குர்ஆன் 30 சம பாகங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றது. இதில் ஒரு பாகத்திற்கு ஜுஸ்உ என்று பெயர். பொருள் விளக்கத்தை அடிப்படையாக கொள்ளாமல் சிறுவர்களுக்கு எளிய முறையில் கற்பிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு இவ்வாறு திருக்குர்ஆன் பிரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஆரம்பமாக பிரித்தவர் யார் என்று கூறுவது கடினம். ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலேயே 30 பாகங்களாக திருக்குர்ஆன் பிரிக்கப்பட்டு விட்டது என்று கூறப்பட்டாலும் அதை உறுதி செய்யக்கூடிய சான்றுகள் கிடைக்கவில்லை. திருக்குர்ஆன் 30 பாகங்களை கொண்டது என்றே தொன்று தொட்டு அறியப்பட்டு வருகின்றது. குர்ஆன் மதரசாக்களில் உள்ள திருக்குர்ஆன் பிரதிகள் 30 பாகங்களை கொண்டவைகளாகவே இருக்கின்றன என்று அல்லாமா பத்ருதீன் சர்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். நபித்தோழர்களுடைய காலத்திற்கு பிறகு இவ்வாறு 30 பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. நூல்கள் அல் புர்கான் 1:250, மனாஹிலுல் இர்ஃபான் 1:402. அடுத்தது ருக்கு, அதாவது ஐன். தொழுகையில் ஒரு ரக்காத்தில் ஓதுவதற்கு வேண்டிய நடுத்தரமான அளவை கொண்ட திருக்குர்ஆனுடைய பாகத்திற்கு ருக்கு என்பார்கள். இதனை பொதுமக்கள் சுருக்கமாக ஐன் என்று கூறுவார்கள். இப்படி 540 ருக்குகளாக திருக்குர்ஆன் பிரிக்கப்பட்டுள்ளது. தொழுகையில் இந்த அளவிலான வசனங்களை ஓதி முடித்தவுடன் ருக்குவுக்கு செல்வதால் இதற்கு இந்த பெயர் வரலாயிற்று. ரமலான் மாத இரவுகளில் நடைபெறுகின்ற விசேஷ தொழுகைகளான தராவி தொழுகையில் ஒவ்வொரு ரக்காத்திலும் ஒரு ருக்கு வீதம் ஓதி வந்தால் ரமலான் மாதம் 27வது நாள் இரவில் ஒரு தடவை குர்ஆன் ஓதி முடித்து விடலாம். சுப்ஹானல்லாஹ்.
நாளொன்றுக்கு 20 ரக்காத்துக்கள் வீதம் 27 நாள்களில் 540 ருக்குகளும் நிறைவு பெற்றுவிடும். சுஹானல்லாஹ். 20 பெருக்கல் 27 540. இதனை முதலில் உருவாக்கியவர் யார் என்று தெரியவில்லை. எண்ணிக்கையின் குறிப்பு. திருக்குர்ஆனில் கூறப்பெற்றுள்ள பல்வேறு பொருட்கள் தொடர்பான வசனங்கள் எண்ணிக்கை பற்றிய குறிப்பு, அதாவது சுமார் அளவில். வரலாறு தொடர்பான வசனங்கள் 1000, உவமைகள் 1000, வாக்குறுதிகள் 1000, எச்சரிக்கைகள் 1000, இறை ஏவல்கள் அதாவது அல்லாஹுடைய கட்டளைகள் 1000, விலக்கல்கள் 1000, ஹலால் அனுமதிக்கப்பட்டவை, ஹராம் அனுமதிக்கப்பட்டவை இவைகள் 500, துவாக்கள் அதாவது பிரார்த்தனை வேண்டுதல்கள் 100, மற்றவைகள் 66, ஆக மொத்தமாக 6666. திருக்குர்ஆனில் இடம்பெற்றுள்ள வார்த்தைகள் 86,430. திருக்குர்ஆனில் இடம்பெற்றுள்ள எழுத்துக்களின் விவரம். இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. எழுத்துக்களை கூட்டுவதில் கையாளப்படும் அணுகுமுறையே இதற்கு காரணம். இதை போன்று வார்த்தைகள் எத்தனை என்பதிலும் கருத்து வேறுபாடு இருக்கின்றது. சிலர் 77,934 வார்த்தைகள் என்றும் வேறு சிலர் 77,437 வார்த்தைகள் என்றும் கூறுகின்றார்கள். மொத்த எழுத்துக்கள் 10,27,000 என உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடைய ஒரு ஹதீஸில் காணப்படுகிறது. நூல் தப்ரானி. இந்த ஒவ்வொரு எழுத்துக்களின் அளவும் எத்தனை எழுத்துக்கள் உள்ளன? ஒரு ஒரு அலிஃப் என்றால் 48,740. இதுபோல ஒவ்வொரு எழுத்துக்களும் ஜபர், ஜெயர், புள்ளி, மத்து, சத்து ஆகிய விவரங்களும் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் பகுதி 3இல் இதனை பற்றியும் மற்றும் சில விவரங்களை பற்றியும் விவரமாக தெரிந்து கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இதுவரை பொறுமையாக பயான் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை சரியான முறையில் விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் அனுதினமும் அழகிய முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை நாமும் கற்று மற்றவர்களும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். யார் யாரெல்லாம் குர்ஆன் ஓத தெரிந்தும் ஓதாமலும் ஓத தெரியாமலும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் குர்ஆன் நல்ல விதமாக ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை ஓதி மறந்தவர்களுக்கு அதனை ஞாபகப்படுத்தி சரியான முறையில் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபாரிஷை மறுமையில் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக எந்த கயிறெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருவானாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் மறுமையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் சிபாரிசை தந்தருவாயாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். கற்ற கல்வியின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானாக. ஆமீன். பாத்திமா நாயகியின் முந்தானை பிடித்து சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். நம் அனைவருக்கும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆமீன். ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. ஆமீன். குர்ஆனுடைய விஷயங்களை மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து குர்ஆனை பற்றிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றன மற்றும் நபிமார்கள் பயான்கள் மற்றும் பல விஷயங்களை பல தலைப்புகளிலும் பயான்கள் இருக்கின்றன. அனைத்தையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பொறுமையாகவும் கவனமாகவும் கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நட்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். தங்களுக்கு பயான் ஏதாவது தேவை என்றால் அதை பற்றியும் கீழே கமெண்டில் கூறுங்கள். தங்களுடைய மேலான கருத்துகளையும் கமெண்டில் கூறுங்கள். லைக் செய்யுங்கள். இதுவரை பொறுமையாகவும் கவனமாகவும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா நட்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.